ஹலோ கைஸ், வளம் பெருகட்டும், நலம் பெருகட்டும், வாழ்வு செழிக்கட்டும். Think yourself big. யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல, உலகை வெல்ல உன்னால முடியும். நான் உங்கள் Rajabaron. ஓகேடா, லாஸ்டா வந்து லேட்ஸ் வீடியோ ஒரு சகோதரர் கேட்டார்னு சொல்லிட்டு அந்த லேட்ஸ் வீடியோ எடுத்திருந்தோம். அந்த லேட்ஸ் வீடியோல என்ன அப்படின்னா, இப்போது ஒரு நம்ம நாட்டுக்காக தியாகம் செய்து இறந்து போன ஒரு முப்பது பேர், முப்பது பேரா இப்போ ஐம்பது பேர் இன்னும் ஆயிட்டாங்க போல. அவங்கள பத்தி நம்ம வந்து அதில் பேசியிருந்தோம், சின்னதாக பேசியிருந்தோம். ஆனால் அந்த டாபிக்கு நான் அதில் அந்த ஷார்ட்ஸாக அதை வந்து ஆட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணல, ஷார்ட்ஸாக தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்லோட் பண்ண அந்த இதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்து. அதை படிக்கும்போது இதை பற்றின விழா வாரியான ஒரு வீடியோ வந்து நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், அவேர்னஸ் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், நமக்கு தெரிஞ்சதை நமக்கு தோன்றதை சொல்லி ஆகணும்னு தோணுச்சு. அதனால இன்னைக்கு இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். Okay done. ஒரு முப்பது பேர் கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிருக்காங்க. முப்பது பேர் இல்லை, கூட இப்போ தாண்டி போயிட்டு இருக்கு, இன்னும் கேஸ் முடியலை, கொஞ்சம் பேர் சிகிச்சையில் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இதில் இறந்து போன குடும்பங்களுக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. நான் இந்த டைட்டிலே என்ன வைக்க போறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டின் தங்க திட்டம் அப்படின்னு தான் வைக்க போறேன். கள்ளச்சாராயம் பத்து லட்சம் தமிழ்நாட்டின் தங்க திட்டம் அப்படின்னு தான் வைக்கவே போறேன். ஓகேவா? ஏன்னா கடுமையா உழைக்கிறான், கஷ்டப்பட்டு இது பண்றான், வேலை செய்யும் போது செத்து போயிடுறான், பாலிசி ஒன்றும் போடல, கவர்மெண்ட் ஏதாவது கொடுக்குதா? ஓகே, நம்ம கவர்மெண்ட்லேயே போலீஸ்ல லாஸ்டா என்னுடைய சகோதரி வந்து போலீஸ்ல இருக்காங்க. அவங்க ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, போலீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இறந்து போயிட்டான்ப்பா, அவங்க குடும்பத்துக்கு கவர்மெண்ட் கொடுத்த ரூபா எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா மூணு லட்சம் ரூபாய். கவர்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி, காவல் அதிகாரிகளுக்கு கிடைச்ச ஒரு ஒரு அவனுடைய குடும்பத்துக்கு கிடைச்ச ஒரு பாதுகாப்புங்கிறது என்னது? ஒரு பத்து லட்சம் அந்த தண்ணி அடிச்சு, அதுவும் சாராயம் கடை, சாதாரண மதுக்கடை இல்லை, கள்ளச்சாராயம், அந்த மதுக்கடையில கிடைக்கிற சாராயத்தினுடைய போதை பத்தலன்னு சொல்லிட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சி அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போன தியாகிகளுக்கு நம்ம கவர்மெண்ட் கொடுக்குற ரூபாய் எவ்வளவு? பத்து லட்சம். இதை வந்து அந்த குடும்பங்களுடைய கஷ்டம். இப்போ இந்த பத்து லட்சம் செத்து போயிட்டாங்க, இனி அவங்க குடும்பங்களுக்கு யாரு பாப்பா, என்ன பாப்பா, அதனாலதான் அவங்க பத்து லட்சம் கொடுக்குறோம் அப்படிலாம் கவர்மெண்ட் இல்லை. கவர்மெண்ட் தன்னுடைய தவறை மறைக்கிறதுக்காக கூட இதை வந்து செய்யலாம். நாங்க வந்து இதை கவனிக்கல, அதனாலதான் இவங்க குடிச்சு செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கூட அந்த ஒரு குற்ற உணர்ச்சியில கூட கொடுக்குறாங்களா என்னவோ தெரியல. ஆனா சொல்றது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த குடும்பம் கஷ்டப்படும், அதனால பத்து லட்சம் கொடுக்குறோம் அப்படிதான் வந்து சொல்ல போறாங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த குடிகார பயலா இருந்தாம்ல, அதாவது இந்த போதை பத்தல கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிக்கணும்னு நினைச்சாம்ல, இந்த பையன் வந்து எக்கச்சக்கமா சம்பாத்தியம் சேர்த்து வச்சிருப்பான்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அவங்க குடும்பம் ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கு. இதை வந்து நம்ம வந்து ஃபீலிங்ஸோட அணுகாம எப்படி அணுகணும் அப்படின்னா அறிவுபூர்வமா அணுகணும்னு நான் நினைக்கிறேன். பொதுவா நாம எல்லா விஷயங்களையும் மன மனப்பூர்வமா அணுகணும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். சில விஷயங்களை அனுபவ அறிவுபூர்வமா தான் இறங்கி ஆகணும். அஞ்சுவது அஞ்சல் பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில், ஐயனே சொல்லியிருக்கிறாரு. அஞ்ச வேண்டியதுக்கு அஞ்சணும், அஞ்சக்கூடாததுக்கு அஞ்சக்கூடாது. ஓகேவா? அந்த மாதிரி, அதாவது பயப்பட வேண்டியதுக்கு பயப்படணும், பயப்பட வேண்டாததுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அந்த குரலை கோர்வை பண்ணிக்கோங்களாம், இதை போட்டு கான்ட்ரவர்சி ஆக்கிறாங்க. முக்கியமான விஷயம் சொல்ல வர கருத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? டன்னு. இந்த பத்து லட்சம் கொடுக்குறதான் உண்மையை என்னைய என்னைய பொறுத்தவரை சரி கிடையாது. ஓகேவா? என்னைய பொறுத்தவரை என்னுடைய இதுக்கு வந்து பத்து லட்சம் கொடுக்கறது வந்து இன்னும் குடியார பயல். ஏன்னா இது ஏற்கனவே நடந்திருக்கு. ஏற்கனவே இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிருக்கான், அவனுக்கு பத்து லட்சம் கொடுத்துருக்கான். இதே வீடியோ நாமளும் பேசியிருக்கோம். மறுபடியும் அதே நடக்குது, பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது. அப்படி என்றால் இங்கு என்ன ஊக்குவிக்கப்படுகிறது? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போவதை ஊக்குவிக்கப்படுகிறது. சரியா இல்லையா? அடுத்தானே இப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு நீ செத்து போயிட்டேன்னா உனக்கு பத்து லட்சம் கிடைக்கும்டா. அப்ப வீட்லயே என்ன சொல்லுவாங்க, நீ கடையில எல்லாம் போய் குடிக்காத, கள்ளச்சாராயமா காய்ச்சி குடுறா, செத்து போனா கூட உனக்கு என்ன பத்து லட்சம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒருவேளை சாகலன்னு வச்சுக்கேன், அசுர போதை கிடைக்கும். ஒன்னே இது இல்ல அது. அதனால நீ என்ன பண்ணு, கள்ளச்சாராயத்தை குடிப்பாய், வளமுடன் வாழ்வாய், நல்ல சாராயம் குடிச்சால் நாசமா போவாய் அப்படிதான் இங்க வந்து ஊக்குவிக்கப்படுகிறது. இதுக்கு வந்து நான் ஒரு சொல்யூஷன் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, இதை வந்து கவர்மெண்ட் வந்து சாதாரணமா அந்த பத்து லட்சம் கொடுக்கறதுனாலயோ இல்ல இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவன மறைக்கிறதுனாலயோ ஒன்றும் ஆக போறது இல்லை. இதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணும்? ஏன்னா எத்தனையோ திட்டங்கள், வேண்டாத திட்டங்கள் எக்கச்சக்கமா கிடக்கு, செயல்படாத திட்டங்கள், அதுக்கான அலுவலகங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. இந்த நேரத்துல நாம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு போதை மறுவாழ்வு மையம் அப்படிங்கிறத வந்து நாம உருவாக்கணும். ஏன்னா குடியார பயல்களை திருத்த வேண்டியது நம்ம கடமை. நில்லுங்க நில்லுங்க, போ மதுக்கடையை முத மூட சொல்லியான்னு நீங்க சொல்ல வர்றது எனக்கு தெரிகிறது. நான் அந்த டாபிக்கு அடுத்த வருகிறேன், முதல்ல இதை முடித்துக் கொள்கிறேன். என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு மறுவாழ்வு மையம் உருவாக்கணும். என்ன காரணம், ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த குடும்பம் கஷ்டப்படுது, அந்த அந்த கெட்டின மனைவி வந்து கஷ்டப்படுறா, குழந்தைகள் கஷ்டப்படுது, சுற்றுமுட்டவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க, அந்த குடியார பயல இவங்களையும் நான் இதுக்கு ஒரு காரணமா தான் சொல்லுவேன். ஓகே, அந்த குடியார பயலை இவங்க நினைச்சிருந்தா திருத்த முடியும். பழைய உன்னால் முடியும் தம்பின்னு ஒரு பாட்டு வரும்ல, ஒரு கமலஹாசன் படம், அதுல கூட அவன் வந்து அந்த குடியை திருத்ததுக்கு ஒரு முறையை கையாள வைப்பான் அந்த பெண்களை. ஓகே, கிட்டத்தட்ட அந்த மாதிரி கூட இவங்க ட்ரை பண்ணிருக்கலாம். அப்போ இவன் சாதா குடியை மீறி பெரும் குடியா மாறி கள்ளச்சாராய குடியா மாறுறது வரைக்கும் அவன் மாறினதுக்கு இவங்களும் ஒரு காரணம். அவங்க தடுக்காம இருந்தது கூட ஒரு காரணம், இல்ல முழுமையா இறங்கி தடுக்காதது கூட ஒரு காரணம் நான் சொல்லுவேன்.
ஆனா இதுக்கு கவர்மெண்ட்டும் ஒரு உடந்தை. அதுக்கு தான் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு மறுவாழ்வு மையம் உருவாக்கியிருக்காங்கன்னா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மாதிரி ஒருத்தன் மொட்டா குடிகாரனா இருக்கான், அவன் வந்து வீட்டை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கான், இப்படி கள்ளச்சாராயம்லாம் காய்ச்சான்னா முதல்ல என்ன பண்ணணும்? ஃபோன் அடிக்கணும். இந்த நம்பருக்கு ஃபோன் அடிங்க. கஞ்சா இது அது அடுத்த வாரம் நிறைய இருக்குதுப்பா, இதை பத்தி பேச வேண்டிய நிறைய இருக்கு. முதல்ல இதை முடிச்சுக்கிறேன். ஃபோன் அடிக்கணும், நேரா வருவோம், தூக்கிட்டு வந்துடுவோம். தூக்கிட்டு வந்து அவனை வச்சு அவனை எப்படி எப்படி கண்டிஷனா, ஏன்னா அதுக்கு மறுவாழ்வு மையங்கள்ல நிறைய மொத்தம் காய் கையாளுவாங்க. கையாண்டு அவனை சரி பண்ணி தான் வெளியே விடுவோம். ஏன்னா இந்த மாதிரி குடிகாரனா இருந்து அவன் குடும்பத்தையும் கெடுத்து சமுதாயத்தையும் கெடுக்க, அவன் இந்த சமுதாயத்துல நில உலாவ வேண்டிய அவசியமே கிடையாது. அவன் உள்ள கிடக்கட்டு, ஜெயில கிடக்கும்போது உள்ள கிடந்து அவன் திருந்தி வெளியே வந்தா போதும். நல் வித்துக்கள் நல் மரங்கள் இங்க உலாவனா போதும். அப்படி அந்த கான்செப்ட்னு வச்சுக்கோங்களேன். திருத்தி வெளியே கொண்டு விடுவோம். இப்போ நாம வந்து கவர்மெண்ட் வந்து மறுபடியும் இவன் கள்ளச்சாராயம் குடிச்சாலோ, இவன் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாலோ, இல்ல மது குடிச்சு செத்து போனாலோ கவர்மெண்ட் கேள்வி கேட்கலாம் அந்த குடும்பத்தை. அவன் குடிகாரன்னு தெரியுதுல்ல, கவர்மெண்ட் உனக்கு இந்த மாதிரி ஒரு சேவை வச்சிருக்குல்ல, இந்த சேவைக்கு நீ போன் பண்ணிருக்கணுமா வேண்டாமா? அப்போ அவன் செத்து போனதுக்கு நீயும் ஒரு காரணம், உனக்கும் தண்டனை உண்டுன்னு அவனுக்கு தண்டனை ரேசரிச்சே கட் பண்ணணும். ரைட்? அதுதான் இதுக்கு வந்து சரியான ஒரு தீர்வா இருக்கும். ஒண்ணு, இந்த கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கும் குடிய அனுமதிக்கிற குடும்பங்களுக்கும் இது ஒரு தீர்வு. ஒண்ணு வச்சாச்சு. இனி அடுத்தது மதுக்கடைகளுக்கு வரும். மது உயிரை குடிக்கும், மது குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் நாட்டை கெடுக்கும், வீட்டை கெடுக்கும்னு பெரிய வசனங்கள் போடுறாங்க, குடி பாட்டில்லையும் எழுதுறாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க எழுதிக்கிட்டு ஏன் விற்கிறீங்க? இதை பல நாட்கள் எல்லாரும் பேசியாச்சு. நான் பேசுறதுல எந்த யூஸும் இல்லை. மதுவை ஒழிப்போம்னு சொல்லிக்கிட்டு தான் நாம ஆட்சிக்கு வாரோம். ஆனா மதுவை ஒழிக்கல. ஓகே, முட்டா பய மக்க, நீங்க தாண்டா முட்டா பய மக்க. மதுவை ஒழிக்கும்னு சொல்லி நாங்க ஆட்சிக்கு வாரோம், ஆனா மதுவை ஒழிக்கல. மறுபடியும் எலெக்ஷன் ஆகி நாங்க நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ண வைப்போம். நாங்க தாண்டா அறிவாளிகள், அறிவு சார்ந்த சமூக மக்கள் அல்லவா நீங்கள். உங்களுக்கு மண்டையில விவரங்கிறதே ஒண்ணும் கிடையாத, சிந்திக்கவே மாட்டீங்களா நீங்க, முட்டா பயல்களா நீங்க. சமுதாயம் எந்த மாதிரி கெட்டு போயிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்க தானே செய்யறோம். ஏன்னா அங்க எல்லா பயல்களுமே ஒன்னு ரெண்டு பேர் தான் தண்ணி அடிக்கலன்னு நினைக்கிறேன், மற்ற எல்லாரும் அடிக்கிறான். அதனால எல்லாரும் மேலையும் கீழையும் மூடிட்டு தான் இருப்பான். Okay right. அதனாலதான் இது இன்னும் இதாயிட்டே இருக்கு. அதாவது ஒரு காலத்துல கொஞ்சம் பேர் அடிச்சான், அப்புறம் கவர்மெண்டே விற்க ஆரம்பிச்ச போது இது சோசியல் ஆகி போச்சு, எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால இப்ப குடியை பத்தி எவனாலுமே பேச மாட்டான். நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி இது குடிச்சது கிடையாது, கள்ளு குடிச்சது கிடையாது, இந்த போதை சம்பந்தமான எதையும் நான் குடிச்ச கூடாது. தைரியமா பேசுவேன், மார்தட்டி பேசுவேன், எனக்கு அந்த போதை பழக்கங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நான் தைரியமா பேசுவேன். ஆனா எல்லாரும் அதை பேசுவானா, ஏன்னா அவனே என்னைக்கா ஒரு நாள் அடிச்சிருப்பான், ட்ரை பண்ணியிருப்பான், இல்ல அப்பப்போ குடிக்கக்கூடியவனா இருப்பான். அப்ப அவன் எப்படி பேசுவான்? மது கடையில மூடுகள் எப்படி சண்டை போடுவான்? போட மாட்டான். தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் வாயை மூடிட்டு பத்து பர்சன்டேஜ் பேர் மட்டும் சத்தம் போடுறதுல என்ன யூஸ்? ஆனா இது நாளைக்கு இந்த சமுதாயம் எப்படியா இந்த பத்து பர்சன்டேஜ் பேரும் அடிச்சிருவான். நூத்துக்கு நூறு குடிச்சு குடியார கூமுட்டையெல்லாம் மாறுங்கடா, நாசமா போங்கடா.
இதுக்கு வந்து மக்களையும் என்னையும் சொல்லுவேன், நானும் இதுக்கு ஒரு காரணம் தான். உண்மையை சொல்ல போனா நான் ஒத்தைக்கு இப்போ போராடி என்ன பண்ண போறேன்? ஆனா நான் இப்போ பண்றது ஒரு போராட்டம். அந்த பேசுறோம்ல உங்க முன்னாடி, இதுவே ஒரு போராட்டம். நான் பேசுறோம்ல, இதுவே ஒரு போராட்டம். நீ நீ நாட்டுக்கு என்ன செஞ்சு கேட்பா, நான் பேசுறதே ஒரு போராட்டம்ப்பா. எத்தனை பேருக்கு மனசுக்குள்ள இந்த விதையை விதைக்கிறேன்னா, மது ஒழிப்புங்கிறது நமக்கு முக்கியமான தேவை, முதல் தேவை. எப்பா ரெண்டாயிரம் ரூபா நோட்டை ஒரே ஆயிரம் ரூபா நோட்டா ஐநூறு ரெண்டாயிரம் நோட்டு சரி, அதை ஒரே நாள்ல நிறுத்துறதோ கொண்டு வர்றதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அதையே செய்ய தெரிஞ்ச அரசாங்கம், ரைட்? நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் நினைச்சா இன்னைக்கு எல்லா மதுக்கடைகளையும் மூட முடியுமா முடியாதா? ஒரு மதுக்கடையில ரெண்டு பேர் வேலை பார்க்கறான், லட்சம் மதுக்கடைனே வச்சுக்கோ, அவனுக்கு வேற வேலையை வந்து உருவாக்கி கொடுக்க முடியாதா? அதே மதுக்கடையை மூடு, மறுவாழ்வு மையத்தை ஓபன் பண்ணு, வேலைக்கு இவனை அங்க போடு, முடிஞ்சு போச்சு. இத சிந்திக்கிறதை விட அரசாங்கத்துக்கு என்ன வேலை? இதை சிந்திச்சு என் மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கும் நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்கும் நமக்கான நல்வழிகளை உருவாக்கி தரதுக்கு தானே அரசாங்கம். வேற என்ன மண்ணாங்கட்டிங்க அரசாங்கம்னு சொல்லுங்க. மக்களாட்சி, இது மக்களாட்சி முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நமக்கு யாருக்குமே தெரியறது இல்லை. இங்க பொறுத்தவரை அந்த ஆட்சி மாடல் இந்த ஆட்சி மாடல் அப்படிதான் போயிட்டு இருக்குது. ஆனா உண்மையா என்னது, இது மக்களாட்சிங்கிற போர்வையில நடந்துகிட்டு இருக்க ஏமாத்து ஆட்சி. மக்களுக்கான தேவைகள் இங்க நிறைவேற்றப்படவில்லை. அவங்க அவங்க யோசிக்கிறது, அதாவது ஆஹ் அரசியல்ல இருக்கிறவங்க, ஒரு கட்சியில இருக்கிறவங்க, ஆட்சியில இருக்கிறவங்க யோசிக்கிறத இங்க நடத்திக்குவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நம்ம செஞ்சுக்கணும். மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ, மக்களுக்கு என்ன தேவையோ அதை அது செய்ய போறது இல்லை, ரைட்? அதனாலதான் நான் மக்களாட்சிங்கிறத குடியா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எப்ப புரியுதோ அப்பதான் திருந்தோம். ஓகே, மதுக்கடைகளை மூட மூட முடியுமான்னா முடியும், ஈஸி வேலை அது. மறுவாழ்வு மையத்தை ஓபன் பண்ணு, மதுக்கடையை மூடு. மூட மாட்டோம் மக்கள், நம்மளும் பேச மாட்டோம். ஏன்னா வருமானம் அதுலதான் வருது, வருமானம் அதுலதான் வருது. நாலு பேரை நாசமாக்கி சமுதாயத்தை நாசமாக்கி அதுல வர வருமானத்துல என்னையா நீங்க என்ன ஆட்சி நடத்துறீங்க? இது வந்து பிராஸ்டிடியூஷனுக்கு சமம் சமம், ரைட்? ஒரு ஒரு மோசமான தொழில் செஞ்சு தான் வயித்தை கழுவுறாங்கல்ல அவங்களும். ஆனா அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது, அவங்க பாவம் கஷ்டப்படுறாங்க. ஆனா அந்த இதுக்கு சமம் இது. இது வந்து பச்சையா சொல்லணும்னா வேற அப்படி சொல்லணும், அப்படிதானா? மோசமான ஒரு தொழில் எது? இந்த போதை வஸ்துக்களை விற்கிறதுங்கிறது. அதை வித்து மக்களை குடிக்க வச்சு அதுல சம்பாதிச்சு ஆட்சி நடத்துறதுன்னா என்னப்பா ஆட்சி? புரியுதா? மதுக்கடைகளை நீங்க நீங்க புரிஞ்சுக்கணும். மதுக்கடைகளை ஒழிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நான் அந்த வித்தை வித்தை விதைக்கிறேன், நானும் நீங்க இறங்குனீங்க, எல்லாரும் இறங்குனீங்க, எல்லாரும் ஒண்ணு கூடுறீங்கன்னா வாரேன். நாம நினைச்சு எது எதுக்கெல்லாமோ போராட்டம் பண்ணோம், ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் பண்ணோம், நம்ம பாரம்பரியத்தை மீட்டெடுக்கணும் போராட்டம் பண்ணோம். அதே மாதிரி நம்ம சமுதாயத்துக்காக நம்ம போராடணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து அழிச்சே ஆகணும்டா. தமிழ்நாட்டுல போதை இருக்கவே கூடாது.
அது மறுவாழ்வு மையங்கள் ஓபன் பண்ணப்படணும். நான் இதை சொல்றேன்னா கல்லை கூட நான் தடை சொல்லுவேன். நாம் தமிழர் கட்சியில கல்லு சொல்லுவாங்க, நான் கல்லு கூட கிடையாது. அது போதை மனுஷனுக்கு மூளையை மழுங்கடிக்கிற கல்லு கூட வேண்டாம். கல்லு வந்து என்னது, உடம்புக்கு நல்லது, அது அதுவும் போதை தான், வேண்டாம். ஏன்னா என் ஐயன் அன்னைக்கே சொல்லுவார், கல்லுண்ணாமைன்னு அதுக்குன்னு தனியா வச்சிருக்காரு. அவர் என்ன சாராயம் உண்ணாமைன்னா வச்சிருக்காரு, இல்ல கல்லுண்ணாமை தான் வச்சிருக்காரு. ஓகே, வேண்டாம், போதைங்கிறதே வேண்டாம். அதுக்கான மிகப்பெரிய இந்த ஜல்லிக்கட்டோடைய மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தா உயிரை கொடுத்து நிற்பேன். ஓகே, அப்படி அழிச்சிட்டு அந்த போதையை அழிச்சிட்டு அதுக்காக போராடிட்டு Rajabaron தலை விழுந்துச்சு அப்படின்னா எப்பா எவ்வளவு பெரிய சாதனையை சாதிச்சுட்டு போனான்டா என் பேரு. நான் நான் சந்தோஷமா போவேன். என் பேர் என் பேரை ஒழிச்சிங்களோ இல்லையா, நான் சந்தோஷமா போவேன். எப்பா இதுக்காக இவ்வளவு முன்னிட்டு போராடணும்டா, ஜெயிச்சிட்டோம்டா அப்படின்னு. ஆனா அதுக்காக ஒரு பெரிய டீம் அமைப்பு உருவாகணும். உங்க கையில தான் இருக்கு, சொல்லிட்டேன். அது போக இனி அடுத்த விதக்கு வந்தோம்னா, இன்றைய காலத்து இளைஞர்கள் இந்த இந்த மதுங்கிறது சாதாரண விஷயம் ஆகி போச்சு. இதுல உள்ள போதை அவனுக்கு பத்தலை. பாமரங்கள் மக்கள் வந்து கள்ளச்சாராயத்துக்கு போயிடுறாங்க. நம்ம பையன் எதுக்கு போறாங்க, கஞ்சா அப்படின்னு போறாங்க. அசால்ட்டா இருக்குது, அசால்ட்டா. நான் நான் எங்க தமிழகத்துல உள்ள காவல்துறை எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். நான் லாஸ்டா வந்து கும்பகோணத்துல உள்ள ஒரு காவல்துறைக்கு வந்து என்னுடைய வாய்ஸ் ஓவர் மூலமா நானே பேசி வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். நிறைய தேட்டர்ஸ்ல வந்து அங்க ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அந்த கும்பகோணம் போலீஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. எங்க யாரு கஞ்சா போதை அதை மாதிரி பசங்க வந்து யூஸ் பண்ற மாதிரி தெரிஞ்சாலும் இந்த நம்பருக்கு வந்து நீங்க தகவல் தெரிவிச்சா போதும், நாங்க உடனே வந்து கொத்தா தூக்குவோம், அட் the same time உங்களுடைய ரகசியம் பாதுகாக்கப்படும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், எந்த மாவட்டத்துல உள்ளவங்கனாலும் நான் வந்து அவேர்னஸ் பண்ணதுக்கு ரெடியா இருக்கிறேன். காவல்துறை அதிகாரிகள், சகோதரர்கள் எல்லாருக்கும் ஒரு வேண்டுதலை கேட்டுக்கிறேன். உங்க மூலமா தான் இதை நிறைவேற்ற முடியும். நான் வந்து ஒவ்வொருத்தரையா பார்த்து எப்படி அதை பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல, ஆனா ட்ரை பண்றேன். நீங்க என் கூட சேரணும்னு அது இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு வந்து யோசிச்சீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு முழு சப்போர்ட்டா இருக்கேன். சின்ன சின்ன ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் ஒவ்வொரு நம்பர் இங்க இங்க, ஏன்னா நிறைய இடத்துல நடக்குது. எனக்கே ஓப்பனா என்னையே சொல்லணும்னா நானே இந்த கஞ்சா அடிக்கிற பைக்கில பாக்குறேன், பிடிச்சி அடிக்கணும்னு தோணுது, போலீஸ்ட போய் பிடிக்கணும்னு தோணுது. எப்படி? ஸோ இப்படி ஒரு மொபைல் நம்பர் கொடுத்தாங்கன்னா டக்கு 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 குற்றங்கள் குறையுமானா குறையும். அடிக்கிறவனை பிடிச்சா விற்கிறவனை பிடிக்கலாம். ஓகே, நான் இது பேசுறதுக்கே நாளைக்கு எனக்கு எவன் சுத்து போடுவான்னு தெரியாது, அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஓகே, அதான் அது நல்லது பேசுறோம், நல்லதுக்காக நிக்கிறோம், அதனால போறோம் அப்படின்னா சந்தோஷமா போகலாம்ப்பா. நான் போவேன், சந்தோஷமா போவேன். அதான் சொல்றோம்ல, Rajabaron ரீல்லாம் கிடையாது, ரியல். இப்ப என்ன பேசுறோம்னா அதுதான் அங்கேயும். ஓகே, அதுக்காக ஒரு இது மாதிரி இதாயிட்டு ஐயோ பயந்துட்டேன் பின் வாங்குறேன் நிற்கிறேன். ஓகே, கஞ்சா போதை இதெல்லாம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. சமுதாயம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. இன்னும் இன்றைய காலத்து இளைஞர்கள் எந்திரிக்கக்கூடிய டைம் என்ன? பன்னிரெண்டு மணி. தூங்குற டைம் என்ன?
காலையில் நான்கு மணி, நைட்டு தூங்கி காலையில் எந்திக்கிறது கிடையாது. காலையில நாலு மணிக்கு தூங்கி மதியம் பன்னிரெண்டு மணிக்கு எந்திக்கிற அதிகப்படியான சமுதாய மக்களை இன்று நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இதையும் நான் இதில் பதிவு பண்ணிக்கிறேன். நாளைய சமுதாயம் மோசமான லெவல்ல போறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது தூங்குறதுல கவனிக்கிறது இல்லை, எதுலையுமே கண்ட்ரோல் இல்லை. அப்போ அவன் நம்ம பசங்க எங்க போவானுங்க? எல்லாம் எதுலையுமே கண்ட்ரோல் இல்லாம மோசமா போவாங்க. அதுக்கு வழிவகுக்கிறது பெற்றோர்களாகிய நாமும் தான், சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களாகிய நாம் எல்லோரும் தான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். Okay done. இதோட நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குற நம்ம ஆதரிக்கமானா ஆதரிக்கல. இது வந்து மறுபடியும் கள்ளச்சாராயம் குடிங்கன்னு தூண்டுறதா தான் இருக்கும். ஸோ இந்த ப்ராஜெக்டோட இதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு செய்ய வேண்டியது என்னது? உடனடியாக ம மது மது மூலமாக மறுவாழ்வு மையங்களை உருவாக்கி, மது மறுவாழ்வு மையங்களை உருவாக்கி இந்த மாதிரி விஷயங்கள்ல சரி பண்ணதுக்கு நாங்கள் இருக்கோம்னு கவர்மெண்ட் ஒரு இதை கொடுக்கணும். என்ன சொல்ல, ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்போது ஆம்புலன்ஸுக்கு நூற்றி எட்டு சர்வீஸ் மாதிரி அதுக்கு ஒரு நம்பரை கொடுக்கணும். அந்த நம்பருக்கு அடிக்க நாங்கள் வந்து தூக்கிட்டு போயிடுவோம், அவ்வளோதான் முடிஞ்ச வேலை. Okay done. அது போக இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்களை பெரிய தண்டனையா கொடுக்கணும், சின்ன தண்டனையா கொடுக்கவே கூடாது. செத்து போனவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்காதீங்க. இந்த சிகிச்சையில இருக்காம்ல அவனை எப்படியாவது சரி பண்ணி எடுங்க. சரி பண்ணி எடுத்து பெரிய தண்டனையா கொடுங்க, சின்ன தண்டனையா கொடுக்க. குடிச்சலடா நீ பெரிய தண்டனை. அப்பந்தான் அடுத்த குடிக்கக்கூடியவன் ஒருவேளை நம்ம மாட்டிக்கிட்டா இந்த மாதிரி பெரிய தண்டனை கிடைக்குமேன்னு பயப்படுவான். இது என்னுடைய பதிவு. என் மக்களுடைய எண்ணம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதான் சொல்லிட்டேன், மனதிலிருந்து சிந்திச்சா அந்த குடும்பம் கஷ்டப்படுமே அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஆனா அறிவு சார்ந்து சிந்திக்கணும். இந்த நாலு குடும்பத்துக்காக நாம வந்து இப்ப யோசிச்சுட்டே இருந்தோம், இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இது இன்னும் பெருகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பதினஞ்சு சாவு, இன்னைக்கு ஐம்பது சாவு, நாளைக்கு இது நூறாகும். நூறு பேர் ஐம்பது பேர் இறந்திருக்கான் அப்படின்னா அதனுடைய குடும்பங்கள்ல உள்ள ஆட்களுடைய எண்ணிக்கையை பாருங்க, அத்தனை பேரு. ஸோ இது அதிகமாகும் போது அந்த குடும்பங்களோட எண்ணிக்கை எப்படி, அப்ப இந்த சமுதாயம் எப்படி வரும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? குடி வேண்டாம், நல்லது எவ்வளவு விதைக்க முடியுமோ விதைங்க. அதை நம்ம விதைக்கவே மாட்டோம். ஓகே, நல்லதை விதைக்க மாட்டோம். இந்த டாஸ்மாக திறந்து வச்சு எதுக்கு? இது எவ்வளவோ பேர் பேசிட்டாங்க, எவ்வளவோ அறிவு சார்ந்தவங்க பேசிட்டாங்க. இதெல்லாம் முடிக்க முடியுமான்னா உண்மையில முடியும். லாஸ்டா வந்து அந்த வீடியோல கூட யாரோ போட்டாங்க, என்னது மது ஒழிப்புத்துறை அமைச்சர் Rajabaron வாழ்கன். சத்தியமா சொல்றேன், அப்படி ஒரு வாய்ப்பு மட்டும் ராஜாவுக்கு கிடைச்சுன்னு வச்சுக்கேன், நான் காட்டுவேன் அப்ப யாருன்னு. அந்த ஒரு நம்பிக்கையில அந்த சகோதரன் அப்படி போட்டிருக்கிறான். அப்ப நான் காட்டுவேன் யாருன்னு. முடியும்பா, நம்ம முடியாது, இதெல்லாம் சா இதெல்லாம் சா என்னது இவ்வளவு சம்பாத்தியம் வரக்கூடியது, இதெல்லாம் கட் பண்ண முடியுமா அப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு நாம இருக்கிறோம். ஆனா அசால்ட்டான விஷயங்கள் அவங்க கவர்மெண்ட் நினைச்சா, அசால்ட்டான விஷயங்கள் நம்ம கவர்மெண்ட் நினைச்சா இன்னைக்கு தமிழ்நாடு வேற எங்கேயோ இருக்கும். ஆனா நினைக்க மாட்டோமே.
நினைச்சு உங்களை நல்லாக்கிட்டாதான் நீங்க தான் மக்களாட்சின்னு ஆயிருவீங்களே. அப்புறம் நாங்க எப்படி ஆட்சி பண்றது? இது இப்ப நடக்கிற ஆட்சியை மட்டும் சொல்லலை, பல காலமா இதான் நடந்துட்டு இருக்கு. ஓகே, பல காலமா மத ஒழிப்போம் மது ஒழிப்போம்னு சொல்லி நான் நடக்கவே இல்லை. காமராஜருடைய ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அவர் காலத்துலயும் இதெல்லாம் இந்த கள்ள ஒரு பொம்பளை போய் அவர் காலில் விழுது, ஆஹ் என்னம்மா பண்ணாரு அப்படிங்க, சாராயம் வித்தாருன்னு புடிச்சு போயிட்டாங்க ஐயா. ஏம்மா அவனை பிடிச்சி பெரிய தண்டனையா கொடுங்க, அவனை வெளியே விடாதீங்கன்னு சொல்லு. ஐயா ஐயா கஷ்டப்படுற குடும்பம் ஐயா விட்டுங்க ஐயா. உன் ஒருத்தி குடும்பத்தை பார்த்தோம்னா எத்தனையோ பொண்ணுங்க தாலி இருக்க வேண்டியிருக்கும், அவன் உள்ளே கிடக்கட்டு விடாத அப்படின்னு சொல்லுவாரு. கிளாப் பண்ண வேண்டிய விஷயம் சேம் அதே தான் Rajabaron சொல்றான். உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. மிகப்பெரிய போராட்டத்துக்கு உங்க கூட நான் தயாரா இருக்கிறேன். நான் உங்கள் Rajabaron.